கிராமிய வீதி அபிவிருத்திக்கு இருபத்தி நான்காயிரம் மில்லியன் ரூபாய், கிராமிய பாலங்கள் அபிவிருத்திக்காக இரண்டாயிரத்து ஐநூறு மில்லியன் ரூபாய், நீண்ட தூர சேவைகளுக்காக இலங்கை போக்குவரத்து சபைக்கு அறுநூறு புதிய பஸ்கள், பஸ்களை கொள்வனவு செய்ய மூவாயிரத்து அறுநூறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு. ரயில்வே திணைக்களத்திற்கு ஐந்து புதிய டீசல் ரயில் தொகுதிகளை கொள்வனவு செய்வதற்கு மூவாயிரத்து முன்னூறு மில்லியன் ரூபாய். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் வீதி அபிவிருத்திக்காக மூன்று லட்சத்து நாற்பத்தி இரண்டாயிரம் மில்லியன் ரூபாய். கடவத்த மிகிரிகம அதிவேக நெடுஞ்சாலை அபிவிருத்திக்கு அறுபத்தாறாயிரத்து நூற்று ஐம்பது மில்லியன் ரூபாய். முன்மொழியப்பட்ட குருநாகல் தம்புள் அதிவேக நெடுஞ்சாலையின் காணிகளை கையகப்படுத்துவதற்கு ஆயிரம் மில்லியன் ரூபாய். கஹாத்துடுவ முதல் இங்கிரிய வரையிலான ருவன்புர அதிவேக நெடுஞ்சாலையின் முதல் பகுதியில் காணியை கையகப்படுத்துவதற்கு ஆயிரத்து ஐநூறு மில்லியன் ரூபாய். பசுமை எரிசக்தி திட்டங்கள் தொடர்பில் ஜனாதிபதி தெளிவுபடுத்தினார்.
පසුගිය පාලනය විසින් සුළං බලය එකතු කිරීමේ උපපොළක් සඳහා වන පිරිවැය පවා නොමැතිව සමස්ත මෙගාවොට් පන්සීයක ව්‍යාපෘති කිලෝවොට් පැයකට ඇමරිකානු ඩොලර් සත අටයි දශම දෙකයි හය අනුපාතකින් විදුලි බල උත්පාදනය සඳහා නිසි ප්‍රසම්පාදන ක්‍රියාවලියකින් තොරව ටෙන්ඩර් දෙකක් ප්‍රදානය කර තිබුණා.
கடந்த பாராளுமன்றம் ஒரு கிலோவாட் மணித்தியாலத்திற்கு தசம் எட்டு இரண்டு ஆறு அமெரிக்க டாலர் என்ற விகிதத்தில் மின்சாரத்தை உற்பத்தி செய்து காற்றாலை மின்சார திட்டத்தின் செலவை கூட கருத்தில் கொள்ளாமல் மொத்தம் ஐநூறு மெகாவாட் திட்டங்களுக்கு முறையான பெருகை செயன்முறை இல்லாமல் இரண்டு விலை மனுக்களை வழங்கியது நினைவிற்கொள்ளுங்கள்.
මතක ඇති. ඒ කියන්නේ මෙගාවොට් පන්සීයක් ඒකකයක් ඩොලර් සත අටයි දශම දෙකයි හයයි.
அதாவது ஐநூறு மெகாவாட் ஒரு அலகுக்கு தசம் எட்டு இரண்டு ஆறு டாலர் செலவாகும்.
සමහර අය කිව්වා මේ සමාගම දාලා යන එක රාජතාන්ත්‍රික ප්‍රශ්න ඇති වෙයි කිව්වා.
இந்த நிறுவனத்தை விட்டு வெளியேறுவது ராஜதந்திர சிக்கல்களை ஏற்படுத்தும் என்று சிலர் கூறினர்.
සමහර අය හදිස්සියේ මාධ්‍ය සාකච්ඡා පවත්වලා ප්‍රකාශ කරා මතකද අර?
சில அவசர ஊடகவியலாளர் சந்திப்புகளில் அறிவிக்கப்பட்டன.
ඔන්න ඩොලර් මිලියන හාරසිය පනහක ආයෝජනයක් දාලා ගියා කියලා ගැහැගුවා.
நினைவிற்கொள்ளுங்கள், அவர்கள் நானூற்றி ஐம்பது மில்லியன் டாலர் முதலீட்டை விட்டுவிட்டதாக கூச்சலிட்டனர்.
හැබැයි ආයෝජනය මොකක්ද? ආයෝජනය තමයි ඒකකයකට ඩොලර් සත අටයි දශම දෙකයි හයයි උපපොළක් නැතුව.
ஆனால் முதலீடு என்ன? முதலீடு ஒரு அலகிற்கு தசம் எட்டு இரண்டு ஆறு அமெரிக்க டாலர்களாகும்.
අපි ඒකට එකඟ වුණේ නෑ. අපිට සමාගමත් එක්ක ප්‍රශ්නයක් හෝ රටත් එක්ක ප්‍රශ්නයක් තිබුණේ නෑ. අපි ඔවුන්ට කෙලින් කිව්වා. අපි ලෑස්ති ඔයගොල්ලන් එක්ක යන්න.
நிறுவனத்துடனோ அல்லது நாட்டுடனோ எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
හැබැයි ඒකකය සත පහට වඩා යටට එන්න කිව්වා. හැබැයි ඔවුන් ආවේ නෑ. ඊට පස්සේ අපි මේ ප්‍රදේශෙ ටෙන්ඩර් කරන්න පටන් ගත්තා.
நாங்கள் அவர்களிடம் நேரடியாக சொன்னோம், நாங்கள் உங்களுடன் செல்ல தயாராக இருக்கிறோம், ஆனால் ஒரு அலகிற்கு ஐந்து சதத்துக்கும் குறைவாக வரச் சொன்னோம்.
දැන් මොකද ප්‍රතිඵලය? ගරු කතානායකතුමනි, අප මෑතකදී නම් දෙදහස් විසිපහ වසරේ ඔක්තෝබර් මාස විසිඅට වන දින මුල්ලිකුලම් මේ විදුලි ව්‍යාපෘති දෙකක් සඳහා ටෙන්ඩර් දෙකක් විවෘත කළ අතර ඉන් ලබා ගැනීමට හැකි වූ විශිෂ්ට ප්‍රතිඵල පිළිබඳව මම මෙම ගරු සභාවට ඉතා ආඩම්බරයෙන් වාර්තා කිරීමට කැමතියි.
ஆனால் அவர்கள் வரவில்லை. பின்னர் நாங்கள் அந்த பகுதிக்கு விலை மனு கோரத் தொடங்கினோம். இப்போது என்ன பலன்? கௌரவ சபாநாயகர் அவர்களே, அண்மையில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அக்டோபர் இருபத்தெட்டாம் தேதி முள்ளிக்குளத்தில் இரண்டு மின் திட்டங்களுக்கான இரண்டு விலை மனுக்களை நாம் திறந்தோம்.
ඒ අනුව පළවන කොටස වන මෙගාවොට් පනහක බලාගාරය සඳහා ඒකකයකට ඇමරිකානු ඩොලර් සත තුනයි අනූහයක්ද අටයි විසිහය තුනයි දශම නවය හයක්ද දෙවන කොටස සඳහා වන මෙගාවොට් පනහක බලාගාරය සඳහා ඇමරිකානු ඩොලර් සත තුනයි දශම හතයි හතක්ද වැනි මිලකට ලන්සු ඉදිරිපත් වී තිබුණා.
அதில் பெறப்பட்ட சிறந்த தீர்மானங்கள் தொடர்பில் இந்த சபைக்கு தெரிவிக்க விரும்புகிறேன். அதற்கமைய முதல் பகுதியான ஐம்பது மெகாவாட் டாலரும் இரண்டாவது ஐம்பது மெகாவாட் மின் உற்பத்தி நிலையத்தின் ஒரு அலகிற்கு தசம் மூன்று ஏழு ஏழு டாலரும் விலை கிடைத்துள்ளது. அதாவது பதினோரு ரூபாய்.
රුපියල් එකොළහයි. අපිට අත්සන් කරන්න කිව්වේ සමාගම් එක දාලා ඒ රාජතාන්ත්‍රික ප්‍රශ්න ඇති වෙයි කියලා කිව්වේ විසිපහට ගන්න.
ராஜதந்திர பிரச்சினை ஏற்படும் கைச்சாத்திடுங்கள் என கூறி இருபத்தைந்து ரூபாவிற்கு கொள்வனவு செய்ய கூறினார்கள்.
අපි ගත්තේ නෑ.
இன்று பதினோரு ரூபாய் மாத்திரமே.
අද එකොළහයි රුපියල්. මීට අමතරව මන්නාරම මන්දිරයේ පළමු පුළුල් කිරීමේ ව්‍යාපෘතිය එනම් මෙගාවොට් පනහක ව්‍යාපෘතිය ඒකකයට ඇමරිකානු ඩොලර් සත හතරයි හැට පහක ආකර්ෂණීය මිලකට ප්‍රදානය කරනු ලැබුවා.
அதனை தவிர மன்னாரில் முதற்கட்ட ஐம்பது மெகாவாட் திட்டத்தை குறைந்த விலையில் கொள்வனவு செய்வதற்காக வழங்கியுள்ளோம். மேலும் குறைவடையும் என நினைக்கிறோம். சிறந்த திறந்த விலை மனு நடைமுறை உள்ளது.
අපි හිතන්නේ තව අඩු වෙනවා. තව අඩු කළ හැකි. හොඳ විවෘත ටෙන්ඩර් පටිපාටියක් එනවා.